வணக்கம். நான் இன்னைக்கு எத பத்தி பேச போறேன் அப்படின்னா, முருகர பத்தி தாங்க. நீங்க முருக பக்தரா இருந்தீங்க அப்படின்னா, இந்த வீடியோவ ஃபுல்லா கேட்டு பாருங்களேன். உங்களுக்கு முருகர் மேல இருக்கிற பக்தி இன்னும் அதிகரிச்சுட்டே இருக்குங்க கண்டிப்பா. ஏன்னா முருகர் வந்து இப்போ வந்து நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வர ஒரு தெய்வம் அப்படின்னா, கண்டிப்பா நான் முதல்ல சொல்றது முருகர் தாங்க சொல்லுவேன். ஏன்னா ஒரு சில பேர் வந்து ரொம்ப முருக பக்தரா இருப்பாங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் நம்ம வீட்ல நம்ம முருகர் சிலைக்கு அபிஷேகம் பண்ணிட்டு, அதுக்கு தீபம் ஏத்தி இந்த மாதிரி நெறைய பண்ணுவாங்க. அவர் மேல இருக்கிற பக்தி, அந்த லவ் வந்து ரொம்ப அதிகமா இருக்குங்க. ஏன்னா, அத வந்து எப்படி காட்டணும் அப்படிங்கிற அந்த பக்திய காட்டாம ரொம்ப அந்த விரதம் இருந்து செவ்வாய்க்கிழமை தோறும் அவருக்கு தீபம் ஏத்தி, வெற்றிலை தீபம் போட்டு, நம்ம பக்திய வந்து முருகருக்கு நம்ம தெரியப்படுத்திக்கிட்டே இருப்போம் அப்படின்னு ஒரு சில பேர் இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் வேலைக்கு போறேன். ஆனா எனக்கு முருகர பிடிக்கும். நான் முருகர இந்த மாதிரி கும்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ற ஒரு சில பேரும் இருக்காங்க. ஆனா நீங்க வந்து முருகர வந்து கும்பிட்டுட்டு இருக்கிறவங்க வந்து, நான் அதிகமா இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணி, இந்த மாதிரி பூஜைகள்லாம் பண்ணி, விரதம் இருந்து இந்த மாதிரி பண்ணாதான் முருகர் அருள் புரிவாரா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாதுங்க. அவங்கவங்க வந்து அவங்களோட பக்திய காட்டுறதுக்காக ஒவ்வொருத்தருங்க ஒவ்வொன்னு பண்ணுவாங்க. ஒரு சில பேர் வந்து முருகருக்கு ரொம்ப செழிப்பா அந்த அன்னைக்கு வந்து நிறைய அபிஷேகங்கள் அவங்களுக்கு வசதியை பொறுத்து நிறைய அபிஷேகங்கள் அவங்க வீட்ல சிலைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி பண்ணி நிறைய இது பண்ணுவாங்க. ஒரு சில பேர் வந்து மனசுல மட்டும்தான் முருகரை கோயில் கட்டி அந்த மாதிரி கும்பிடுறவங்களும் இருக்காங்க. நானும் அப்படிதான் முருகருக்கு ஒரு தீபம் ஏத்தி மட்டும்தான் வைப்பேன். என்னால முடிஞ்சதை நான் செய்வேன். ஆனா நானும் முருக பக்தர் அப்படின்னு சொல்றதுல கண்டிப்பா பெருமைப்படுறேன். ஆனா முருகருக்கு வந்து ரொம்ப அபிஷேகம் பண்ணி அவர் மேல ரொம்ப பக்தியா அவருக்கு இந்த பிரசாதம் அந்த பிரசாதம் போடுறவங்கள மட்டும்தான் பிடிக்கும் அப்படின்லாம் கிடையாதுங்க. கூப்பிட்ட குரலுக்கு முருகான்னு சொல்லி கூப்பிட்டாலே ஓடோடி வந்துருவாருங்க. அதுதாங்க உண்மையான பக்தி. நீங்க மனசார ஒரு இடத்துல நின்னுட்டு அவரை நீங்க கூப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா முருகர் ஓடோடி வருவாரு. குரலுக்கு வந்து இந்த கலியுகத்துல கண்டிப்பா வரக்கூடிய ஒரே தெய்வம் முருகர் தாங்க. எனக்கு தெரிஞ்ச நான் ஒரு விஷயத்த நான் ஷேர் பண்றேன். பொதுவாவே நம்ம சொல்லுவோம், ஒரு இடத்துல வந்து ஒரு விபத்து நடக்கக்கூடிய இடத்துல இருக்கோம். சப்போஸ் நம்ம ஒரு இடத்துல நடந்துட்டு இருக்கும்போது நம்ம கண்ணு முன்னாடி ஒரு செகண்ட்ல நம்ம அந்த இடத்துல அடிபட போறோம் அப்படிங்கிற ஒரு செகண்ட் தோணும் போது மனசுல நீங்க எதையுமே நினைக்காதீங்க, பயம் மட்டும் கொள்ளாதீங்க. அந்த நேரம் வந்து முருகா அப்படின்னு சொல்லுங்க. அந்த இடத்துல உங்களுக்கு எப்படி அது ஜஸ்ட் மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி அந்த இடத்துல வர ஆபத்து உங்களுக்கு மிஸ் ஆகி போயிருங்க. இதை நீங்க அனுபவம் உண்மையில நான் நிறைய விஷயத்துல நான் சொல்றேன். இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் அந்த விபத்துக்காக மட்டும் நான் சொல்ல வரல, நிறைய வந்து நெகட்டிவா ஒரு விஷயம் நடக்கிறதா இருக்கிற நேரத்துல நம்ம முருகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை நம்ம மனசார கூப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடம் வந்து நமக்கு அந்த நெகட்டிவ் காணாமையே போயிருங்க. அந்த அளவுக்கு முருகர் வந்து அவ்வளோ பெரிய ஒரு அற்புத மருந்துன்னே சொல்லலாங்க.
நீங்கள் உங்களுக்கு ஒரு இடத்துல நிற்கிங்க, உங்களுக்கு வந்து உங்களையே அறியாமல் ஏதோ ஒரு சம்திங் அந்த இடத்துல ஒரு பிரச்சனையாக தோணுது, எனக்கு இது வந்து பயமாக இருக்குது அப்படின்னு நேரத்தில் அந்த இடத்துல நீங்கள் முருகான்னு கூப்பிட்டு பாருங்களேன். கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த இடத்துல உங்களுக்கு வந்து நிற்பாருங்க. அந்த கடவுள் தான் முருகர் அப்படின்னு சொல்லுவோம். பெண்கள் வந்து நீங்கள் தனியாக நிறைய இடத்துக்கு போவீங்க, உங்களுக்கு இந்த அனுபவங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா எனக்கு இது நடந்திருக்கு. ஏன்னா நம்ம ஒரு தனியாக ஒரு இடத்துக்கு போவோம், அந்த இடத்துல யாருமே இருக்க மாட்டாங்க, நம்ம மட்டும்தான் தனியாக ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த நேரம் வந்து நமக்கே நம்மளே மீறி இந்த இடத்துல யாரும் வந்துருவாங்களா திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கார் ஓவர்டேக் பண்ணி போகும். அந்த இடத்துல முருகரோட படம் இருக்கும், அல்லது வேல் இருக்கும், அல்லது யாம் இருக்க பயமேன் அப்படிங்கிற பிக் அதில் இருக்குங்க. உங்களுக்கே அந்த நேரம் வந்து அவ்வளோ இதாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த அனுபவங்கள் இருக்குங்க. நிறைய பேர் இந்த விஷயத்த வந்து ஷேர் பண்ணாமல் நிறைய பேர் இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் நான் உங்க கூட சொல்கிறேன். நீங்கள் அந்த இடத்துல வந்து நீங்கள் எந்த ஆபத்தில் இருந்தாலும் சரி, முருகா அப்படின்னு மனசார நீங்கள் கூப்பிடுங்க. அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த இடத்துல முருகர் வந்து நிற்பாருங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் வந்து ஏதாவது நெகட்டிவாக உங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து டெய்லி கந்த சஷ்டி கவசத்தை போட்டு விடுங்க. அவ்வளோ நல்லதுங்க. கந்த சஷ்டியோட மகிமை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அது அற்புத மருந்துன்னே சொல்லலாங்க. உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனை இருக்கோ, வாஸ்து பிரச்சனையாக இருந்துச்சு அப்படின்னா கந்த குரு கவசம் கேளுங்க. அதை வந்து நீங்கள் அதில் வந்து கிழக்கு திசையிலிருந்து கிருபாகரா காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு அந்த 8 திக்கு, அதாவது 8 திசைக்கும் உள்ள திசைகள் இருக்கிற எந்த பிரச்சனைகள்னாலும் உங்ககிட்ட இருந்து வராம, அதாவது 8 திசையில இருந்து எந்த பிரச்சனையும் உங்களை நோக்கி வராம இருக்கிறதுக்கு கண்டிப்பா சொல்றேன், நீங்க ஸ்கந்த குரு கவசம் டெய்லி நீங்க போட்டு கேளுங்க. பொதுவாகவே சொல்லுவோம், நமக்கு வந்து எந்த திசையில இருந்து எந்த பிரச்சனை வருதுன்னே தெரியல, நமக்கு டெய்லி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை தோறும் சரி ஸ்கந்த குரு கவசம் டெய்லி வீட்டில் போட்டு விடுங்க. மொபைலில், டிவி எதுனாலும் சரி இதை நீங்கள் தொடர்ந்து கேளுங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வாஸ்து பிரச்சனையாக இருக்குது, அந்த வீட்டுக்கு வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, எனக்கு ஒன்றுமே பண்ண முடியல, நான் வாஸ்துக்காகவும் ஒரு டிப்ஸ் நான் யூடியூப்பில் வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். அதை விட பெஸ்ட்டு வந்து உங்களுக்கு வாஸ்து பிரச்சனை இருக்குது, அந்த வீட்டுக்கு போனதுலேருந்து எனக்கு வாஸ்து பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு தோன்றவங்க ஸ்கந்தகுரு கவசத்தை போட்டு விட்டுருங்க. ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் போட்டாலும் சரி, டெய்லி காலையிலையும் சாயங்காலம் நீங்கள் போட்டு விட்டாலும் சரி, எப்பேற்பட்ட வாஸ்து பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி அந்த வாஸ்து பிரச்சனையை சரி பண்ணணும், சிவத்தை மாற்றி வைக்கணும் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. ஸ்கந்தகுரு கவசம் ஒரு பெஸ்ட்டு மருந்துனே சொல்லுவோம். அதில் இருக்கிற கிழக்கு திசையிலேருந்து கிருபாகரா காப்பாற்று அப்படின்னு மேற்கு திசை, வடக்கு திசை, அதுக்கப்புறம் தெற்கு திசை, வடமேற்கு, வடகிழக்கு, இந்த மாதிரி நான் 8 திசையிலையும் இருந்து எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுக்கும் அதில் வரிகள் இருக்குது. இதையும் நீங்கள் தொடர்ந்து கேட்டுட்டே வரும்போது கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கிற வாஸ்து பிரச்சனை கண்டிப்பாக சரியாகும். அதே மாதிரி கந்த சஷ்டி கவசம் இது கேட்குறதும் அவ்வளோ நல்லதுங்க. உங்கள் வீட்டில் கடன் பிரச்சனை இருக்குது, பணத்தால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், எங்களுக்கு பணம் வந்து ரொம்ப எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக கந்த சஷ்டி கவசத்தை டெய்லி நீங்கள் கேளுங்க, அவ்வளோ நல்லதுங்க. கந்த சஷ்டி கவசம் வந்து எப்படி உருவாகுச்சு அப்படின்னா, வானதேவராய சுவாமிகள் வந்து தீவிர முருக பக்தருங்க. அது மட்டும் இல்லை, அவர் செல்வந்தரும் கூட. அவருக்கு இல்லாத வசதியே கிடையாதுன்னு சொல்லுவோம். ஆனால் அவருக்கு வந்து தீராத வயிற்று வலியாங்க. எவ்வளவோ செலவு பண்ணியும் அந்த வயிறு வலி வந்து அவருக்கு சரியே ஆகலை. அப்படிங்கும்போது ரொம்ப கொடிய நோயாக ஆகிற அளவுக்கு அவர் மனவேதனை ரொம்ப அடைஞ்சு லாஸ்ட்டில் தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருச்செந்தூர் கடலில் வந்து தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு வந்திருக்காரு. அந்த நேரம் பக்கம் திருச்செந்தூரில் வந்து கந்த சஷ்டி விழா ஆரம்பமாயிருந்திருக்கு. இவர் வந்து நம்ம வந்து முருக பக்தரை நம்ம கந்த சஷ்டியை முடிச்சுட்டு விரதத்தை முடிச்சுட்டு தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்காரு. முதல் நாள் சஷ்டி விரதத்தை முடிச்சுட்டு முருகரை நினச்சிட்டு கண்களை மூடி தியானம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அந்த நேரம் வந்து முருகர் காட்சி கொடுத்தது மட்டும் இல்லாமல் தன்னை நினச்சி வந்து கந்த சஷ்டி கவசம் பாடுற திறமையும் அவருக்கு கொடுத்துருக்காரு. அப்படி உருவானது தான் கந்த சஷ்டி கவசம் அப்படின்னும் சொல்லப்படுது. உங்களுக்கு வந்து தீராத நோய், அது எந்த நோயாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கந்த சஷ்டி கவசம் நீங்கள் கேட்க கேட்க அந்த நோய் வந்து படிப்படியாக குறையிறத கண்கூடா பார்ப்பீங்க. ஏன்னா அந்த கந்த சஷ்டி கவசத்தில் வர்ற நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பார்ட்டையும் அது காக்க சொல்லி அந்த பாடல்லையே இருக்கும். அதுவும் நிறைய அர்த்தங்கள் இருக்குது. எனக்கும் தெரியாத அர்த்தங்களை நிறைய நான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். அது வந்து அவ்வளோ நல்லதுங்க. நீங்கள் அதை கேட்க கேட்க உங்கள் உடம்புல என்ன தீராத நோயாக இருந்தாலும் சரி, அது படிப்படியாக கண்டிப்பாக குறைஞ்சிருங்க. அது மட்டும் இல்லை, இதை நீங்கள் கேட்குறத விட வேற முருகரை நினச்சி ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு கந்த சஷ்டி கவசத்தை டெய்லி உங்கள் வாயால் ஒரு தடவை கேட்டால் கூட போதுங்க. அவ்வளோ நல்லது. அவ்வளோ மகிமை படைத்த இந்த கந்த சஷ்டி கவசத்தை நீங்களும் டெய்லி பாடுங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வாஸ்து பிரச்சனையாக இருந்தது அல்லது உங்கள் வீட்டில் வந்து நெகட்டிவாக நடந்துட்டுருக்கு, உங்கள் வீட்டில் வந்து பணம் ஏதாவது செலவாகிக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்கந்தகுரு கவசத்தையும் நீங்கள் கேளுங்க, அவ்வளோ நல்லது. கந்த சஷ்டி கேட்டாலும் சரி, ஸ்கந்தகுரு கவசம் கேட்டாலும் சரி, அருள் புரியவர் யாரோ இருந்தாலும் அது முருகர் தாங்க. அதனால இந்த ரெண்டு பாடலையும் நீங்கள் கேட்டு கண்டிப்பாக முருகரோட அருளை பெற்றுக்கோங்க. அது மட்டும் இல்லை, முருகருக்கு உங்களுக்கு வந்து பணப்பிரச்சனை அதிகமாக இருக்குது, எனக்கு தீராத கடன் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, அல்லது முருகருக்கு வந்து நீங்கள் தீபம் ஏற்றி வச்சாலும் சரி, அவ்வளோ நல்லதுங்க. உங்கள் கடன் வந்து கண்டிப்பாக படிப்படியாக குறையிறத நீங்களும் கண்கூடாக பார்ப்பீங்க. நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.